மனதிலே இருக்கிற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தான் என்பதனை நான் பெருமையோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்மை போன்ற தத்துவார்த்தத்தில் நம்பிக்கையுடைய ஒரு அரசியல் கட்சி இந்தியாவில் கிடையாது. இன்றைக்கும் மகாத்மா காந்தியினுடைய ஆன்மீக அரசியல், பொருளாதார அரசியல், ஏழை எளிய மக்களை மேம்படுத்துகிற அரசியல், சத்தியத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அரசியல் உலகத்திலேயே வேறு எங்கும் கிடையாது. தமிழகத்திலே, இந்தியாவிலே காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தான் அது உண்டு என்பதனை நாம் மகிழ்ச்சியோடு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு இது புதிது. தலைவர்கள் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஆங்கிலேயர்களுக்கு பிறகு நம் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிற ஒரு அரசியல் கட்சி என்றால் அது பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் தான். ஏனென்றால் சுதந்திரம் அடைந்த பிறகு எழுபது ஆண்டு காலமாக நான் நாம் அதிகாரத்திலே இருக்கிறோம், ஆட்சியிலே இருக்கிறோம். நாம் ஆட்சியிலே இல்லாத பொழுது நம்முடைய உதவியோடு ஆட்சியில் இருந்தவர்கள் இருந்தார்கள். எனவே மறைமுகமாக அதுவும் நம்முடைய ஆட்சியாக கருதப்பட்டது. சில நேரங்களில் வாஜ்பாயை போன்றவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நம்மோடு மாறுபட்டவர்களாக இருந்தாலும் நமக்கு எதிரிகளாக அவர்கள் இல்லை. ஆனால் முதன்முறையாக தோழர்களே, இன்றைக்குத்தான் எதிரும் புதிருமான நம்மை அடக்க வேண்டும் என்று நினைக்கிற, காங்கிரஸே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிற, காங்கிரஸை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கிற மகாத்மா காந்தியினுடைய புகழையும் ஜவஹர்லால் நேருவினுடைய புகழையும் திரையிட்டு மறைக்க வேண்டும் என்று நினைக்கிற, அதற்கு அவர்கள் இயக்கத்தில் தரமான தலைவர்கள் இல்லாத காரணத்தினால் நம்முடைய அற்புதமான தலைவர் பட்டேல் அவர்களையே கடன் வாங்கி அவர் உருவத்தின் மூலமாக நம்முடைய மற்ற தலைவர்களின் உருவத்தை மறைக்கிற அற்பமான விஷயத்தில் பாரதிய ஜனதா இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் நம்முடைய தலைவர் சிதம்பரம் அவர்கள் மீது இன்றைக்கு தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் சிவகுமார் அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விசாரணை கைதிதான். விசாரணை கைதிக்கு வீடிலிருந்து உணவு கிடையாது, விசாரணை கைதிக்கு தலையணை கிடையாது, விசாரணை கைதிக்கு உட்பா உட்காருவதற்கு நாற்காலி கிடையாது என்று எந்த இந்திய நீதிமன்றமும் சொல்ல முடியாது, எந்த சிறைச்சாலை சட்டமும் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு சிதம்பரம் அவர்களுக்கு இவைகளெல்லாம் மறுக்கப்படுகின்றன. காரணம் என்ன? சிதம்பரத்தை குறிவைத்தால் காங்கிரஸை குறிவைத்ததாகும், சிதம்பரத்திற்கு துன்பம் விளைவித்தால் காங்கிரசிற்கு துன்பம் விளைவித்ததாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக காங்கிரஸ் தலைவர்களுடைய மன உறுதியை தாக்க வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும், அவர்களுடைய சிந்தனை போக்கை தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, இவைகளையெல்லாம் எதிர்த்து நிற்கிற ஆற்றலும் சக்தியும் நமக்கு வேண்டும். இன்றைக்கு அமித்ஷா சொல்லுகிறார், ஒரே ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே இறை வழிபாடு என்று எல்லாவற்றுக்கும் ஒன்று ஒன்று என்று சொல்லக்கூடிய ஒரு செயலை இன்றைக்கு அமித்ஷா செய்கிறார். நண்பர்களே, ஒரு மொழி என்பது எப்படி சாத்தியமாகும்? இந்தியா என்பது ஒரே தேசம். ஆனால் இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல. இந்தியாவிலே இருபத்தி ஒன்பது நாடுகள் இருக்கின்றன. தமிழ்நாடு இருக்கிறது, அது தனி நாடு. ஆந்திரா இருக்கிறது, அது தனி நாடு. குஜராத் இருக்கிறது, அது தனி நாடு. வடகிழக்கு மாநிலங்களில் ஏழு நாடுகள் இருக்கின்றன. இப்படி இந்தியா முழுவதும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பது நாடுகள் இருக்கின்றன. ஆனால் தேசம் என்பது ஒன்று. எனவே தேசமும் நாடும் ஒன்றாக முடியாது. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிற கலாச்சாரம் என்ன, பஞ்சாபிலே இருக்கிற கலாச்சாரம் என்ன? பஞ்சாபியர்களுடைய உடைக்கும் உணவிற்கும் மொழிக்கும் இறை வழிபாட்டிற்கும் தமிழகத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா? ஏனென்றால் அது ஒரு நாடு, இது ஒரு நாடு. ஆனால் எல்லோருமே ஒரு தேசமாக மகாத்மா காந்தி இதை உருவாக்கி கொடுத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்தியா என்கின்ற ஒரு உருவம் இருக்கிறது. அதை நாம் பாதுகாத்தோம். இந்தியாவிலே மொழி பிரச்சனை ஏற்பட்ட பொழுது ஜவஹர்லால் நேரு அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரை ஆங்கிலமே ஆட்சி மொழியாக இருக்கும், ஆங்கிலமே பயிற்று மொழியாக இருக்கும் என்று அற்புதமான ஒரு உத்தரவாதத்தை ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவிற்கு கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் கொடுத்த பிறகுதான் இந்தியாவில் மொழி பிரச்சனை என்பது இல்லாமல் போனது. ஜவஹர்லால் நேருவிற்கு தெரியாதா ஒரு பொதுமொழி வேண்டும் என்று?
ஜவஹர்லால் நேருவுக்கு தெரியாதா இந்தி அதிகமாக பேசுகிறார்கள் என்று? ஆனாலும் கூட இந்த இடையூறுகள் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த உறுதிமொழியை ஜவஹர்லால் நேரு அவர்கள் வழங்கினார்கள். அந்த உறுதிமொழிதான் இந்தியாவை ஒன்றாக வைத்திருக்கிறது. இல்லை என்றால் இந்தியா ஒன்றாக இருக்க முடியாது. நம்மோடு சுதந்திரமடைந்த பாகிஸ்தான் இன்றைக்கு ஒன்றாக இல்லை. பாகிஸ்தான் இரண்டு நாடுகளாக போயிருக்கிறது. இன்றைக்கு வங்காள தேசம் என்கின்ற புதிய தேசம் எதனால் உருவாயிற்று? மொழி பிரச்சனையால் தான் உருவாயிற்று. பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் பஞ்சாபி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், வங்காள மொழியை புறக்கணித்தார்கள். எனவே வங்காளத்தில் புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சி தனிநாடு என்று போய் இன்றைக்கு பாகிஸ்தான் தன்னுடைய நிலப்பரப்பை இழந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய அரிய மொழி கொள்கைகளினால், பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அறிவினால் இங்கே எந்த பிரச்சனையும் வராமல் இன்றைக்கு வரையும் இந்தியா ஒரே நாடாக இருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கைகள் தான் அதற்கு காரணம். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா என்ன நினைக்கிறார்கள்? இந்த தேசத்தை பிளவுபடுத்துவதற்கு அவர்களுடைய கொள்கை பயனளிக்கிறது. மொழி பிரச்சனையை சொன்னால் தேசம் பிளவுபடும், மத பிரச்சனையை சொன்னால் தேசம் பிளவுபடும். இது என்ன ஒரே ஒரே மதம் இருக்கிற நாடா? இந்தி மொழி வேண்டுமானால் பரவலாக பேசப்படலாம், ஆனால் எல்லோராலும் பேசப்படுவது கிடையாது. அதே போலதான் மத பிரச்சனைகளும், எல்லா மதங்களையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எனவே நண்பர்களே, இந்தியாவினுடைய ஒற்றுமை, இந்தியாவினுடைய மொழி பிரச்சனை, இந்தியாவினுடைய மத பிரச்சனை, இந்தியாவினுடைய இறை வழிபாட்டு பிரச்சனை என்று எந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவிலேயே காங்கிரஸ் இயக்கம் மட்டும்தான் சரியான நிலையை எடுத்தது. அதனால்தான் இன்றைக்கும் இந்தியா முழுமையாக இருக்கிறது என்பதை இங்கே இருக்கிற தேசிய தோழர்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். காஷ்மீர் பிரச்சனை வந்திருக்கிறது. முன்னூத்தி எழுபது சொல்லுகிறார்கள். அந்த முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவை நீக்கிய காரணத்தினால்தான் காஷ்மீரிகள் இந்தியாவோடு முழுமையாக இணைந்திருக்கிறார்கள். இனிமேல் தான் காஷ்மீர் வளர்ச்சி அடையும். நாங்கள் தான் காஷ்மீர் பிரச்சனையை தீர்த்திருக்கிறோம். ஜவஹர்லால் நேருவினால் தான் காஷ்மீர் பிரச்சனை ஏற்பட்டது. நேரு மட்டும் சரியாக நடந்திருந்தால் தொகுதிகள் இரண்டிலும் நம்முடைய வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். அங்கே உதயசூரியன் சின்னம், இங்கே கை சின்னம், இரண்டிலும் மகத்தான வெற்றியை நீங்கள் ஈட்டி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கோவை மாநகர காங்கிரஸ் நண்பர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடப்பது என்ன? இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றுபவர் முன்னாள் அமைச்சர்.
அன்புக்கும் பாராட்டுக்கும் உரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் அழகிரி அவர்களே, மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்திலே மிகச்சிறந்த முறையில் செயல்பட்டு.